கூட்டணியை இறுதி செய்த ஸ்டாலின் இருபத்தைந்து இடங்களில் உதயசூரியன். திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இரு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. மதிமுகவுக்கு ஒரு இடமும் ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் பதவியும் வழங்கப்படலான்னு தெரியுது. மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் மதிமுகவும் உதயசூரியன் சின்னத்துல தான் போட்டியிடணும் அறிவாலய வட்டாரங்கள் உத்தரவு போட்டிருக்கு. திமுக கூட்டணியில பிப்ரவரி இருபதாம் தேதி காங்கிரஸ் கட்சிக்கு பத்து தொகுதிகள்னு அறிவிக்கப்பட்டு தொகுதி உடன்பாடு கையெழுத்தாச்சு. அதுக்கப்புறம் தேமுதிக வருமா வராதாங்கிற கேள்விக்கு திமுக கூட்டணியில மற்ற கட்சிகளுடனான உடன்படிக்கை கையெழுத்தாவது, அதன் பின் தேமுதிக வருமா வராதா என்ற கேள்விகளுக்கு மத்தியில திமுக கூட்டணியில மற்ற கட்சிகளுடனான உடன்படிக்கை கையெழுத்தாவது தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. தேமுதிகவை இனியும் நம்பி பயனில்லைங்கிற முடிவோட மற்ற கூட்டணி கட்சிகளுடனான தொகுதி பங்கீடுகளை முடிக்க தயாராயிடுச்சு திமுக. அதன் முதல் கட்டமா விடுதலை சிறுத்தைகளுக்கு இரண்டு இடங்கள் ஒதுக்கி உடன்படிக்கை கையெழுத்தாயிருக்கு. மார்க்சிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், மதிமுக கட்சிகளுடனான உடன்பாடும் விரைவில் கையெழுத்தாகி வரிசையா அறிவிக்கப்படும் திமுக வட்டாரங்கள் தெரிவிக்குது. இந்த வகையில திமுக கூட்டணியின் தெளிவான சித்திரம் கிடைச்சிருக்கு. காங்கிரஸ் பத்து தொகுதிகளில் கை சின்னத்துல போட்டியிடுது. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஒரு தொகுதியில ஏணி சின்னத்துல போட்டியிடுது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ரெண்டு தொகுதிகளில் அரிவாள் சுத்தியல் நட்சத்திரம் சின்னத்திலையும், இந்திய கம்யூனிஸ்ட் ரெண்டு தொகுதிகளிலையும் கதிர் அரிவாள் சின்னத்திலையும் போட்டியிடுறாங்க. ஆக மொத்தமுள்ள நாற்பது இடங்கள்ல பதினஞ்சு இடங்கள்ல திமுகவின் கூட்டணி கட்சிகள் தங்கள் சொந்த சின்னத்துல நிக்கிறாங்க. மீதமுள்ள இருபத்தஞ்சு தொகுதிகளில் இருபது தொகுதிகள் திமுகவே தன் வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கு. எஞ்சியுள்ள ஐந்து தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் இரண்டு, மதிமுக ஒன்று, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி ஒன்று, இந்திய ஜனநாயக கட்சி ஒன்று ஆகிய கட்சிகள் உதயசூரியன் சின்னத்தில போட்டியிடுறதா தெரியுது. ஆக திமுக கூட்டணியில இருபத்தஞ்சு இடங்கள்ல உதயசூரியன் சின்னம் களம் காண்குது. பதினைந்து தொகுதிகளில் கூட்டணி கட்சிகளின் சின்னங்கள் போட்டியிடுகின்றன.